மக்கள் வாழுகிற இந்தியாவில் ஒரு நான்கைந்து பேர் தான் நாடாளுமன்ற உறுப்பினராக இடதுசாரிகள் இருக்கிறோம். நரேந்திர மோடி தலைமையில் இரண்டாயிரத்தி பதினாலில் மிகப்பெரிய பெரும்பான்மையோடு ஆட்சிக்கு வந்தார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் தனிப்பெரும் கட்சியாக அதே பெரும்பான்மையில் ஆட்சிக்கு வந்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நாங்கள் நானூறு சீட்டுக்கு மேல் வெற்றி பெறுவோம் என்று இருக்கிற ஊடகங்களை எல்லாம் ஒளிபரப்பினார்கள். பிஜேபியினுடைய கார்ப்பரேட் ஊடகங்கள் நாங்கள் நானூறுக்கு மேலே வெற்றி பெறுவோம் என்றார்கள். ஆனால் நாட்டு மக்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மிக சிறுபான்மையாக ஒரு இருநூற்றி நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களைத்தான் நாட்டு மக்கள் வெற்றிடை செய்திருக்கிறார்கள். மீதமுள்ள நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு எதிர்க்கட்சிகள் பலமாக இருக்க வேண்டும் என்று காங்கிரஸ் கட்சி உள்ளிட்ட திராவிட முன்னேற்ற கழகம் உள்ளிட்ட ஜனநாயக கட்சிகளுக்கு பெரும்பான்மையான வாக்குகளை.